ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் Iyal 2 காடுல உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாழை கன்றை ஈன்றது. 2. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு ப்ளஸ் எல்லாம். கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கிழங்கெடுக்கும். நயம் அறிக. பாடலிலுள்ள மோனை, எதுகை, இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. மோனை முதலெழுத்து ஒன்றி வருவது மோனை. கார்த்திகை காடெல்லாம். பார்த்திட பார்வை. காடு காய். பச்சை பன்றி. சிங்கம் சிறுத்தை. எதுகை இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. கார்த்திகை பார்த்திட குரங்கு மரங்கள் பச்சை நச்சவரம் சிங்கம் எங்கும். இயைபு இறுதி சொற்கள் ஒன்றி வர தொடுப்பது இயைபு. கொடுக்கும் எடுக்கும். கொடுக்கும் குடியிருக்கும். கனி பறிக்கும். வெயில் மறைக்கும் தடையிருக்கும். மயில் நடிக்கும் கிழங்கெடுக்கும். காட்டுப் பூக்களுக்கு எதனை உவமையாக கவிஞர் சுரதா கூறுகிறார்? இதற்கான விடை பக்க எண் 27 இருக்குது. பக்க எண் 27 பாடலின் பொருளில் ஃபர்ஸ்ட் லைனில் கார்த்திகை விளக்குகள் போல காடு முழுவதும் மலர்கள் மலர்ந்திருக்கும் அது எழுதிட்டு அது கூடவே காட்டு பூக்களுக்கு உவமையாக கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார், அதையும் எழுதிக்கிடுங்க. குருவினா 2. காட்டின் பயன்களாக கவிஞர் சுரதா கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் 27 இருக்குது. பாடலின் பொருளில் அந்த பேரால ரெண்டாவது லைனில் காடு பல வகையான அதில் ஆரம்பித்து அடுத்த லைனில் குளிர்ந்த நிழல்கள் தரும் அது வரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. அடுத்தது சிறுவினா 1. காடு பாடலில் விலங்குகளின் செயல்களாக கவிஞர் கூறுவனவற்றை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 27 இருக்குது. பாடலின் பொருள் கீழே ரெண்டாவது பேரா பச்சை நிறம் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் அலைந்து திரியும் அது வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. அடுத்தது சிந்தனை வினா. காட்டை இயற்கை விடுதி என்று கவிஞர் கூற காரணம் என்ன? காட்டில் வாழும் குரங்குகள் மலை கொம்புகளில் உள்ள கனிகளை பறித்து உண்ணும். காட்டை இயற்கை விடுதி என்று கவிஞர் கூற காரணம் என்ன? நல்லவர் கெட்டவர் கற்றவர் கல்லாதவர் உள்ளவர் இல்லாதவர் என்பன போன்ற வேறுபாடுகளை கருதாது வரும் எவருக்கும் தங்க இசைவு தரும் இடம்தான் விடுதி. அதே போன்றுதான் காடும் அமைந்துள்ளது. காட்டில் சிங்கமும் தங்கி வாழும், அதன் பகைமிருகமான யானையும் தங்கி வாழும், மானும் வயிறார புல்லை மேய்ந்து தன் கூட்டத்துடன் வாழும், அதன் பகையுமான புலியும் அங்கு வாழும். இப்படி எல்லா வகையான உயிர்களுக்கும் தங்க இடமும் அருந்த நீரும் உண்ண உணவும் தரும் காட்டை இயற்கை விடுதி என்று கவிஞர் கூறுவது பொருத்தமானதே ஆகும். நன்றி. Please subscribe my channel.